Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஜோதிட வித்வத் சந்திரசேகர் அவர்களின் அன்பான வணக்கம். பன்னெண்டு ராசிக்கான இன்றைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இருபது எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு திங்கட்கிழமை, நவமி திதி இன்றைய தினம் காலை ஏழு மணி இருபத்தோரு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு தசமி திதி ஆரம்பிக்கின்றது. கேட்டை நட்சத்திரம் இன்றைய தினம் நாள் முழுவதும் உள்ளது. மேஷராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஒரு முழுமையான ஒரு சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. வீரமும் விவேகமும் நிறைந்த மேஷராசி நேயர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு சந்திராஷ்டம நாளாக உங்களுக்கு வந்து அமைகின்றது. உங்களுடைய புதிய முயற்சிகளிலே நீங்கள் வந்து ஒதுங்கி இருப்பது நல்லது. உடல்நலத்தில் சில பாதிப்புகள் உங்களுக்கு வந்து ஏற்படும். மிகவும் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. மனோபலம் உள்ள ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. திடீர் அதிர்ஷ்டங்கள் நிறைந்த ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. எதிர்பாராத ஒரு திடீர் தனயோகம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். வியாபாரத்தில் பணம் கொடுக்கல் வாங்கக்கூடிய சிக்கல்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்று ஒன்று ஒரு தினம் ஒரு நல்ல நிரந்தரமான ஒரு தீர்வு உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீண்ட நாளாக வர வேண்டிய பணம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து சேரும். புத்தி கூர்மை நிறைந்த மிதுனராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் லட்சியங்கள்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். விவேகமும் அறிவுத்திறனும் கொண்ட கடகராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. செலவுகள் வந்து ரொம்ப அதிகமாக ஏற்படும். புதிய முயற்சிகளே உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். குடும்பத்தில் இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய உதவிகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அஞ்சா நெஞ்சம் கொண்ட சிம்மராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நாலாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. எதிர்பாராத ஒரு திடீர் தனயோகம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். குடும்பத்தில் ஒரு இனிமையான ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். புத்திசாலித்தனம் நிறைந்த கன்னியாராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. தொழில் ரீதியாக பல விசேஷ நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். உத்தியோகத்திலே புதிய சலுகைகள் கிடைக்கும். கூடுதல் வருமான வாய்ப்புகள் நிறைந்த ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும்.
எதிலும் நியாயமாக செயல்படும் துளாராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு அற்புத நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. எதிர்பாராத ஒரு திடீர் தனயோகம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் லட்சியங்கள்லாம் உங்களுக்கு வந்து நிறைவேறும். தெய்வ பலம் நிறைந்த ஒரு அற்புதமான அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். உணர்ச்சி பூர்வமாக திகழும் விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. உடல்நலத்திலே சில பாதிப்புகள் உங்களுக்கு வந்து ஏற்படும். திடீர் தனயோகம் நிறைந்த ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு நிறைந்த தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. செய்யக்கூடிய தொழிலே உங்களுக்கு வந்து நல்ல விசேஷமான நன்மைகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் லட்சியங்கள்லாம் வந்து நிறைவேறும். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு முறை திருப்திகரமாக இருக்கும். நண்பர்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய உதவிகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். விடா மகிழ்ச்சியுடன் அயராது செயல்படும் மகர ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. திடீர் அதிர்ஷ்டங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். பணப்புழக்கம் உங்களுக்கு வியாபார ரீதியாக பல மடங்கு வந்து அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள், புதிய முதலீடுகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். மிகவும் அதிர்ஷ்டம் நிறைந்த நல்ல ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். பொறுமையுடன் செயல்படும் கும்பராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. திடீர் அதிர்ஷ்டங்கள் நிறைந்த திடீர் தனயோகத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். குடும்பத்தில் புத்திர வகையில் மிகவும் அனுகூலமான இனிமையான பலன்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். சமயோசிதமாக செயல்படும் மீனராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய அது சம்பந்தப்பட்ட பேச்சுக்கள் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு தருணம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். மேலும் நாளைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ள மினாலியா தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.